கண் காணாததும் செவி கேட்காததும் மனதால் உணராததும் அது எது அப்படின்னு கேட்ட உடனே, நான் இதெல்லாம் படிக்கல, நீங்களே சொல்லுங்க அப்படின்ன பொழுது, ஒண்ணுமில்லப்பா, நீ ஒரு மண்பாண்டத்தை பார்க்குற, அதை பார்த்த உடனே இது எதுலேருந்து உருவாயிருக்குன்னு உனக்கு தெரியுமே, எது? களிமண்ணுன்னு தெரியும் இல்லையா? அவன் சொன்னா அப்படி பார்த்துட்டு, ஆமா, இப்போ ஒரு பொன் கட்டியை பார்க்குறோம், உடனேவே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? நகைகள். இதுல இருந்து நகைகள் தானே பண்ணுவாங்க அப்படின்னு தெரியுது இல்ல? ஒரு இரும்பு தண்டவாளம் நடக்குதுன்னு அங்க அப்படி கிடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதை பார்த்த உடனே இந்த இரும்புலேருந்து தான் சட்டி கிட்டி எல்லாம் செய்யறாங்க, சட்டுவம் எல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிறது கண் காணாதது, வாய் பேசாதது, காதுல கேட்காதது, ஆனா மனசுக்கு மட்டும் புரியறது இல்ல. அதுதான் உணர்கிறோம். ஆரம்பத்தில் இறைவன் சத் என்னும் ஒரு பொருளை மட்டும் வைத்திருந்தான். அதன் பிறகு அதோடு தண்ணீர், அக்னி, அன்னம் இவள் எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு ஜீவ ஆத்மா என்று உருவாக்கினான். அதுதான் இன்னைக்கு உலகம் பூரா வியாபிச்சிருக்கே, அதுதான் இறைவன்கிறத நான் சொல்றேன், நீ என்ன கத்துண்ட அப்படின்னு கேட்ட பொழுது அவன் எனக்கு இதெல்லாம் சொல்லி தரல, இது நீங்க சொல்றது எனக்கு புதுமையா இருக்கு அப்படின்னு சொல்றான். மனசுக்குள்ள என்ன தெரியுமா, சே நம்ம என்னமோ எல்லாம் படிச்சுட்டோம்னு நினைச்சோம், இந்த அப்பா எவ்வளவு சர்வ சாதாரணமா ஒரு மண்பாண்டத்தை பார்த்தா இது களிமண்ல பண்ணிருக்குங்கிறது மண்டைக்கு எப்படி உரைக்குது? யார் சொன்னா, யார் கேட்டா, யார் மனசுல வாங்கிண்டா? ஆனா உனக்கு தெரியுது இல்ல. அப்படித்தான் இறைவன். நீ பார்க்கிற எல்லாவற்றிலையும் நீ என்ன நினைக்கிற, இது ஜட பொருள் நினைக்கிற, ஆனா அதற்குள்ளும் இறைவன் இருக்கிறான். இந்த ஒரு பொருளை பார்த்தால் அதற்குள்ளும் இறைவன் இருக்கிறான். இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான்ங்கிறத அவ்வளவு எளிதா சொன்ன உடனே அவன் அப்பா காலிலேயே விழுந்து வணங்கிட்டானான். இந்த மமதை மட்டும் வரக்கூடாது. நீங்க படிச்சிருக்கலாம் ஆங்கில கல்வியோ இல்லை ஏதோ ஒரு கல்வியை படிச்சுட்டு, இங்க நம்ம பாமர மக்களுக்கு தெரிஞ்ச உண்மை கூட அவங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் இந்த படிப்பு வேறு, இயற்கையோடு இயைந்த இந்த வாழ்க்கை படிப்புங்கிறது வேற. இதுவும் அதுவும் ஒன்னாக முடியாது. இதை நம்ம அனுபவம்ங்கிறோம், அதை அறிவுங்கிறோம். இது அனுபவ அறிவு, பட்ட அறிவு அதை விட பல மடங்கு உயர்வானதுங்கிறத நாம என்னைக்கு புரிஞ்சுக்கிறோமோ அப்பதான் நம்மளுடைய அந்த அடக்கத்தினால பல விஷயங்கள் தன்னாலே புரியும்.